வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோவை BRS மைதானத்தில் போலீசார் மற்றும் அவர்களது குடும்பத்தாருக்கு கொரோனா தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. வால்பாறை பகுதியில் பெய்த கனமழையால் சோலையார் அணை 105 அடியை எட்டியுள்ளது. புற்றுநோயுடன் போராடும் ரசிகருடன் ஜூம் காலில் பேசி நம்பிக்கையூட்டிய கமலஹாசன். ரோட்டரி சங்கங்களின் சமூக செயல்பாட்டின் ஒரு பகுதியாக இலவச டயாலிசிஸ் திட்டம், மொபைல் மருத்துவ திட்டம் விரைவில் துவங்க உள்ளதாக நிறுவன தலைவர் வக்கீல் பிரபு சங்கர் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர் ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா இணையதள வழியாக நடைபெற்றது. கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி முக்கிய நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொண்டு ரேஸ்கோர்ஸில் உள்ள மூத்த வழக்கறிஞர் எம். சுந்தரவடிவேலு தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டியின் நிறுவன தலைவர் வக்கீல் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற இதில் விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக பிரபல மூத்த வழக்கறிஞர் எம். சுந்தரவடிவேலு கலந்து கொண்டார். கோவை மாநகர ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி 2021 முதல் 2022 ஆண்டிற்கான புதிய தலைவராக சந்தோஷ்குமார், செயலாளராக மகேஸ்வரன், பொருளாளராக கனகராஜ் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். சேர்மன்களாக சக்தி, சரவணன், சீனிவாசன், ஜெயராமன், கௌரி சங்கர், டாக்டர் உமா பிரபு, டாக்டர் மகேஷ், சபியுல்லா மற்றும் பலர் பதவியேற்றுக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி 3201 சார்ந்த மாவட்ட ஆளுநர் ராஜசேகர், துணை ஆளுநர் ராயல் ஏஜென்சி பாலகிருஷ்ணன், மாவட்ட இயக்குனர் குமரேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பேச்சாளர் சோமவல்லியப்பன் பங்கேற்று தலைமை உரையாற்றினார். விழா ஒருங்கிணைப்பாளராக ரிஷி விக்னம், யோகா மையம் ரஞ்சினி செயல்பட்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டியின் நிறுவன தலைவர் வக்கீல் பிரபு சங்கர் பேசுகையில், கோவிட்-19 தொடர்பாக பல்வேறு உதவிகளை ரோட்டரி சங்கம் தொடர்ந்து செய்து வருவதாக கூறிய அவர், ரோட்டரி சங்கங்களின் சமூக செயல்பாட்டின் ஒரு பகுதியாக இலவச டயாலிசிஸ் திட்டம் மற்றும் மொபைல் மருத்துவ சேவை விரைவில் துவக்க உள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மேலும் புதிய உறுப்பினர்களாக குரு அடுப்படி உரிமையாளர் சந்திரசேகர் மற்றும் சண்முகம், என்ஜினியர் அம்பலவாணன் ஆகியோரும் பதவியேற்றுக் கொண்டனர்.
இந்த கோவிட் காலகட்டங்களில் வந்து நம்ம ரோட்டரி சங்கம் பல ரோட்டரி கிளப்புகள் இணைந்து நாங்கள் வந்து எல்லாம் ரொம்ப பெருமைப்படக்கூடிய விதத்தில் வந்து பலவித சேவைகளை செய்து வந்திருக்கோம். அதில் சஞ்சீவி என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சேவையின் கீழே 9.5 கோடி ரூபாய்க்கு வந்து பலவிதமான நலத்திட்டங்களை வந்து செயலாற்றி வந்திருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் இந்த oxygen tanks for uninterrupted supply of oxygen செய்தது ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் கிளப்பை பொறுத்த மட்டும் நாங்கள் ஒரு இலவசமான ஒரு டயாலிசிஸ் யூனிட் வந்து குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்டில் ஒரு 5 டயாலிசிஸ் யூனிட் போட்டு இலவசமாக மக்களுக்கு கொடுக்கலாம்ன்றக்காக கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் ரூபாய் மதிப்பில் அந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு அப்ரூவல் ஆகி நாங்கள் நிறைவேற்ற நிலையில் இருக்கோம். அது போக மொபைல் மெடிக்கல் வேன்ஸ் பண்ணலான்னு சொல்லி இருக்கோம். நாங்கள் வந்து அடிக்கடி வந்து ஹெல்த் அவேர்னஸ் நிறையா வந்து கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம். கொரோனா டைமில் fire station, postal department, court போன்ற பொதுத்துறையில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து மாஸ்க்கும் சானிடைசர்ஸும் விநியோகம் செய்திருக்கிறோம். இந்த மாதிரியான பலவிதமான நடவடிக்கைகளை நாங்கள் இந்த கொரோனா டைமில் செய்து, அது மட்டும் இல்லாமல் கையை கழுவுவது எப்படி என்ற ஒரு வாஷ் இன் ஸ்கூல்ஸ் என்ற ஒரு கோட்பாடு ஏற்கனவே 5-6 வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம ரோட்டரி இன்டர்நேஷ்னலால் பின்பற்றப்பட்டு வருது. அதன் அடிப்படையில் இந்த கொரோனா டைமில் கைகளை முறையாக கழுவுவது எப்படின்றத பற்றி நாங்கள் வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரோம். இது போன்ற பலவிதமான விழிப்புணர்வும் சமுதாய சேவைகளும் இந்த சங்கம் செய்து வருகிறது.
ரோட்டரி சங்கம் என்பது உங்களுக்கு கிட்டத்தட்ட 100 வருடங்களை கடந்து நாம் சமூக சேவை என்ற ஒரு அமைப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறோம். உலக அளவில் இன்று 12 லட்சம் உறுப்பினர்களை கொண்ட சங்கம் இது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தருணத்தில் 35,000 சங்கங்களாக நாங்கள் உலகளவில் பல பல இடங்களில் பல பரிணாமத்தில் செயல்பட்டு மக்களுக்கு தேவையான அல்லது இந்த சமுதாயத்துக்கு தேவையான எந்த விதமான உதவிகளையும் செய்து இந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய சமூக பணியை ஆற்ற ஒரு வாய்ப்பாக இதை எடுத்துள்ளோம். அந்த வகையில் கோவையில் கிட்டத்தட்ட 42 சங்கங்கள் உள்ளன. இந்த மாவட்டமாக RI district 3201 என்று கூறுவோம். இந்த வருடத்தில் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ராஜசேகர் அவருடைய முன்னிலையில் நாங்கள் இந்த சமுதாயத்திற்காக புதிய பரிணாமத்தில் என்விரான்மெண்ட் என்ற தலைப்பில் செயல்படவிருக்கிறோம். அந்த வகையில் இன்று கோவை இண்டஸ்ட்ரியல் சிட்டி சுழற்சங்கம் புதிய தலைவர் மற்றும் சங்க உறுப்பினர்களுடைய ஆபீஸ் பேரர்ஸ் அவர்களை தேர்ந்தெடுத்து இதை ஒரு முதல் முயற்சியாக எடுத்து செயல்பட போகிறோம் என்பதை உங்களிடம் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
On behalf of Rotary Club of Coimbatore Industrial City இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய மூன்றாவது கட்ட தலைவர்களெல்லாம் இன்ஸ்டலேஷன் ஃபங்க்ஷன் இன்னைக்கு வச்சுருக்கோம். எங்கள் ரோட்டரி சங்கத்தினுடைய ரோட்டரி கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி சங்கத்தினுடைய தலைவராக திரு சந்தோஷ் பிள்ளை அவர்கள் பதவியேற்கிறார். ரொட்டேரியன் திரு மகேஸ்வரன் அவர்கள் செக்ரட்டரியாக பதவியேற்கிறார். எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ராயல் ஏஜென்சிஸ் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்கார். அவருடைய முன்னிலையில் நாங்கள் வந்து இன்றைக்கி புது உறுப்பினர்களையும் நாங்கள் வந்து எங்கள் சங்கத்தில் வந்து நாங்கள் உள்ளே சேர்க்கிறோம். திரு அம்பலவாணன், திரு சந்திரசேகர், மிஸ்டர் சண்முகம் போன்ற நபர்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பல நபர்கள் எல்லாரும் வந்து எங்கள் கூட இணையிறாங்க. சமுதாயத்திற்காக ஒரு சேவை செய்ய வேண்டும், சொசைட்டிக்காக we have to சர்வ்ன்றக்காக இந்த அமைப்பை நாங்கள் கம்யூனிட்டி சர்வீஸ் பேஸ்டாக நடத்திட்டு வரோம்.
கோவை வாளையாறு அருகே உள்ள சின்னாம்பதி மலை கிராம மக்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்களை மாவட்ட எஸ்பி செல்வநாகரத்தினம் வழங்கினார். கொரோனா ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் கோவை வாளையாறு எல்லையை ஒட்டியுள்ள மலை கிராமங்களில் உள்ள மக்கள் வேலையின்றி வீட்டிலேயே முடங்கியுள்ளதால் உணவிற்கு சிரமப்படுவதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியானது. இதையடுத்து காக்காச்சாவடி போலீசார் சின்னாம்பதி மலை கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அங்கு கிராம மக்கள் உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் சிரமப்படுவதை அறிந்த போலீசார் மாவட்ட எஸ்பிக்கு தகவல் அளித்தனர். மாவட்ட எஸ்பி செல்வநாகரத்தினம் உத்தரவின் பேரில் சின்னாம்பதி மலை கிராமத்தில் உள்ள 65 குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகள், போர்வைகள் மாவட்ட காவல்துறை சார்பாக வழங்கப்பட்டது. சின்னாம்பதி கிராமத்திற்கு வந்த மாவட்ட எஸ்பி செல்வநாகரத்தினம், பேரூர் சரக டிஎஸ்பி திருமால் ஆகியோர் கிராம மக்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்கள் தொகுப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மதுக்கரை காவல் ஆய்வாளர் முருகேசன், காக்காச்சாவடி உதவி ஆய்வாளர் சரவணன் உள்ளிட்ட போலீசார் கலந்து கொண்டனர். இதையடுத்து கிராம மக்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. கோவை மாவட்ட ஆட்சியரிடம் ஜெயின் சமூகத்தினர் மனு. கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ வத்சா ராஜகுரு அபார்ட்மெண்ட் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்கும் ஜெயின் சமூகத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு ஒன்றை அளித்தனர். மனுவில் கொரோனா தடுப்பூசி முகாம் அமைத்து தடுப்பூசி போடுதல் சம்பந்தமாக கோவை தெற்கு பகுதியில் உள்ள செல்வபுரம் பகுதியில் ஸ்ரீ வத்சா ராஜகுரு குடியிருப்பு வளாகத்தில் ஜெயின் சமுதாயத்தை சார்ந்த சுமார் 600 குடியிருப்புகள் உள்ளது. இங்கு இதுவரை எவருக்கும் முதல் தவணை கொரோனா தடுப்பூசி செலுத்தப்படவில்லை. ஆகவே மாண்புமிகு ஐயா அவர்கள் எங்கள் அபார்ட்மெண்ட் அருகில் முகாம் அமைத்து எங்கள் அபார்ட்மெண்ட் குடியிருப்பில் குடியிருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் கொரோனா தடுப்பூசி செலுத்த உரிய அதிகாரிகளுக்கு ஆவண செய்யுமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்வதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. வால்பாறை பகுதியில் காட்டெருமைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் வனத்துறையினர் மருத்துவருடன் இணைந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள ஸ்டான்மோர் அருகே சாவாரங்காடு எஸ்டேட் தேயிலை தோட்டம் பகுதியில் ஒரு காட்டெருமை உடல்நலக்குறைவால் எழுந்து நடமாட முடியாமல் படுத்து கிடந்துள்ளது. அது பற்றிய தகவலை சம்பந்தப்பட்ட வனச்சரக அலுவலர் ஜெயச்சந்திரனுக்கு தகவல் அளிக்கப்பட்டு அப்பகுதிக்கு சென்ற வனத்துறையினர் உடல்நலக்குறைவால் படுத்திருந்த காட்டெருமையை பார்த்தபோது அந்த காட்டெருமை வயது மூப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதை அறிந்து அது பற்றிய தகவலை கால்நடை மருத்துவருக்கு தெரிவித்து தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மேலும் அந்த காட்டெருமை கடந்த 2 தினங்களாக அதே பகுதியில் இருந்ததை அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் பார்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புற்றுநோயுடன் போராடும் ரசிகருடன் ஜூம் காலில் பேசி நம்பிக்கையூட்டிய கமலஹாசன். மூளை புற்றுநோயுடன் போராடும் தனது ரசிகருடன் ஜூம் காலில் பேசி நம்பிக்கையூட்டியுள்ள கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட நடிகர் கமலஹாசன். கனடா வாழ் தமிழரும் கமலஹாசனின் தீவிர ரசிகருமான சாஹேத் மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அபாய கட்டத்தில் உள்ளார். இவரது தீராத விருப்பம் கமலஹாசனிடம் பேச வேண்டும் என்பதுதான். இதனை நண்பர்கள் மூலம் கேள்விப்பட்ட கமலஹாசன் திடீரென்று ஜூம் காலில் வந்து பேச சாஹேத்துக்கு நம்பிக்கையே இல்லை. இது நிஜம்தானா என்று நம்ப முடியாமல் அதிசயத்து போய் உற்சாகமுடன் பேச ஆரம்பித்து விட்டார். கமலஹாசன் நலம் விசாரிக்க பதிலுக்கு சாஹேத்தும் நலம் விசாரிக்க சாஹேத்தின் குடும்பமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் தத்தளித்தது. உங்கள் ரசிகர் என்பதால் எனது மகனுக்கு விருமாண்டி என்று பெயர் வைத்துள்ளேன் என்றார் சாஹேத். கமல் மகிழ்ச்சியில் புன்னகை பூத்தார். நான் ஊருக்கு வந்து உங்களை பார்க்கலாமா என்று சாஹேத் கேட்க, எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் என்னை பார்க்கலாம் என்றார் கமலஹாசன். வசூல் ராஜா MBBS படத்தில் சில நாட்களில் இறந்துவிடப் போகும் புற்றுநோயாளிக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக நடித்திருப்பார். அது தற்போது நிஜ வாழ்க்கையிலும் நடந்துள்ளது.
I see Dr. Kamal Haasan.
Yes, it is him.
How are you able to get him?
Well, she, your cousin sister did it for you.
பொய் சொல்றா.
<laughs> It's a surprise.
கதை விடுறா.
இல்லப்பா. How do I? Hi, good morning.
Good morning. Good morning. How are you, Sake?
Oh my God, நிஜமாவா? இல்லம்மா, கம்ப்யூட்டர்ல ஏதோ வேலை பண்றேன். நான் நல்லா இருக்கேன், நான் பியூட்டிஃபுல்லா இருக்கேன், ஃபண்டாஸ்டிக்கா இருக்கேன். Oh my God.
ஏகம் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆக்சிஜன் சிலிண்டர்கள், முகக்கவசம் உள்ளிட்ட உபகரணங்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டன. ஏகம் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆக்சிஜன் சிலிண்டர்கள், முகக்கவசம் உள்ளிட்ட உபகரணங்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டன. கொரோனா தொற்று பாதிப்பில் கோவை மாவட்டம் தமிழக அளவில் முதலிடத்தில் இருந்தாலும் தினசரி தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்படுவோர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. தொற்று பாதிப்பு உச்சத்தில் இருந்த நேரத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர்கள் மற்றும் பல்ஸ் ஆக்சிமீட்டர் உள்ளிட்ட உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. கொரோனா மூன்றாம் அலை தாக்கக்கூடும் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ள சூழலில் கோவை மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
இந்த சூழலில் ஏகம் ஃபவுண்டேஷன் சார்பில் 80 ஆக்சிஜன் சிலிண்டர்கள், 15,000 N95 முகக்கவசங்கள், 2000 பல்ஸ் ஆக்சிமீட்டர்கள் மற்றும் 900 PPE கிட்கள் வழங்கப்பட்டுள்ளன. கொரோனா மூன்றாம் அலையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயாராகி வரும் சூழலில் தன்னார்வலர்கள் வழங்கும் உதவிகள் நிச்சயம் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறை குடியிருப்பு பகுதியில் நாயை வேட்டையாட வந்த சிறுத்தை கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தையின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வால்பாறை சிறுவர் பூங்கா பகுதிகள் நேற்று இரவு சிறுத்தை உலா வந்தது. பின்னர் அங்குள்ள வீட்டின் முன் நின்றிருந்த நாயை பிடிப்பதற்கு படிக்கட்டில் நின்று கொண்டிருந்தது. அப்போது சுதாகரித்து கொண்ட நாய் சிறுத்தை நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் ஓட்டம் பிடித்துள்ளது. நாய் ஓடியதை பார்த்ததும் சிறுத்தையும் நாயை விரட்டி சென்று இரவு நேரங்களில் சிறுத்தைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நடமாடுவதால் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். மேலும் ஏற்கனவே குடியிருப்பு பகுதிக்குள் உலாவரும் சிறுத்தைகளை பிடிப்பதற்கு வனத்துறையினர் வாழைத்தோட்டம் பகுதியில் கூண்டு வைத்துள்ளனர். இது பற்றி அப்பகுதி மக்கள் கூறும் பொழுது, குடியிருப்பு பகுதிக்குள் நடமாடும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினருக்கு பலமுறை கோரிக்கை விடுத்தோம். ஆனால் வனத்துறையினர் கூண்டு வைத்து சிறுத்தையை பிடிக்கிறோம் என்று சொல்லி கடந்த 2 மாதங்களுக்கு முன் வாழைத்தோட்டம் பகுதியில் 2 கூண்டு வைத்தனர். ஆனால் இதுவரைக்கும் சிறுத்தை சிக்கவும் இல்லை, அதை பிடிக்கவும் முடியவில்லை. எனவே சம்பந்தப்பட்ட வனத்துறையினர் வால்பாறை டவுன் பகுதிகளில் நடமாடும் சிறுத்தையை பிடிக்க காலம் தாழ்த்தாமல் துரித நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கலைஞரின் பாடலை இசைத்து நிவாரணம் கேட்கும் நாதஸ்வர கலைஞர்கள். நாடு முழுவதும் கொரோனா பரவலை தடுக்க ஊரடங்கு உத்தரவு கடந்த 40 நாட்களுக்கு மேலாக நீட்டித்து வருகிறது. இதன் காரணமாக கூலி தொழிலாளர்கள் மட்டுமின்றி பல்வேறு தரப்பினர் வாழ்வாதாரம் முடங்கியுள்ளது. குறிப்பாக கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளதால் திருவிழாக்கள் ஏதும் நடைபெறவில்லை. இதனால் தவில் மற்றும் நாதஸ்வரம் இசைக்கலைஞர்கள் வருவாய் இல்லாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளும் கோவில் திருவிழாக்களிலும் மேளம் இசைக்கும் கலைஞர்கள் கடந்த 40 நாட்களாக வீட்டுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். இதனால் அவர்கள் அன்றாட செலவுக்கு வழியில்லாமல் பரிதவித்து வரும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. கோவை சின்னவேடம்பட்டியில் ஏராளமான இசைக்கலைஞர்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் தங்களின் பரிதாப நிலையை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாகவும் தமிழக அரசு நிவாரண உதவித்தொகை வழங்க கோரியும் இசைக்கலைஞர்கள் சிலர் தவில் நாதஸ்வரம் இசைத்து தங்களின் வாழ்க்கை நிலையை எடுத்துரைத்தனர். சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இவர்கள் இசையால் பல்வேறு பாடல்கள் பாடினர். இது குறித்து இசைக்கலைஞர்கள் கூறுகையில், கோவை மாவட்டத்தில் நாதஸ்வர கலைஞர்கள் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த 40 நாட்களாக ஊரடங்கு அமலில் இருப்பதால் திருவிழாக்கள், திருமண நிகழ்ச்சிகள் ஏதும் நடக்காத நிலையில் வருவாய்க்கு வழியின்றி தவித்து வருகின்றோம். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த ஊரடங்கு நிலை நீட்டிக்கும் என்பது தெரியாததால் எங்களது எதிர்காலமே கேள்விக்குறியாகி உள்ளது. மக்களை மகிழ்விக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கு அரசு போதிய நிவாரணம் வழங்கி வாழ்வாதாரம் காத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் நலம் சிறக்க மேளம் அடிக்கிறோம், கொரோனாவால் சிக்கித் தவிக்கிறோம் என்று வருந்தி கலைஞர் கருணாநிதியின் ஒரு பாடலை வாசித்து அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றனர். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 756 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 756 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,15,808 அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 12 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1968 அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1151 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,06,592 அதிகரித்துள்ளது. மேலும் 7,248 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. வால்பாறை பகுதியில் பெய்த கனமழையால் சோலையாறு அணையில் 105 அடியை எட்டியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை சுற்று வட்டார எஸ்டேட் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. மழையால் தேயிலை உற்பத்தி அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வால்பாறை பகுதியில் பெய்த கனமழையால் சோலையார் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. சோலையார் அணை 165 அடி உயரத்திற்கு தற்போது 105 அடி உயரம் தண்ணீர் உள்ளது. சோலையார் அணை பகுதியில் 11 மில்லிமீட்டர் மழை பெய்தது. மேலும் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 807.18 கன அடியாகவும் அணையின் நீர்மட்டம் 3235.36 கன அடியாகவும் உள்ளது. அணையின் நீர் இருப்பு 2819.32 TMC தண்ணீர் உள்ளது.
அணையின் உயரம் 165 அடிக்கு 105.36 அடி உயரமாக தண்ணீர் உள்ளது. வால்பாறை 3 மில்லி மீட்டர் மழையளவும், நீரார் அணை பகுதியில் 4 மில்லி மீட்டர் மழையளவும், சின்னக்கல்லார் பகுதியில் 2 மில்லி மீட்டர் மழையளவும் பதிவாகியுள்ளது. கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்கள் கோவை ESI மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. கொரோனா பேரிடர் காலத்தில் மருத்துவமனைகளுக்கு சமூக தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதேபோல் கோவை கொங்கு நண்பர்கள் சார்பில் கோவை ESI மருத்துவமனையின் கொரோனா சிகிச்சை வார்டிற்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் 20 வீல் சேர், 20 ஸ்ட்ரெச்சர் ஆகியவற்றை ESI மருத்துவமனையின் டீன் ரவீந்திரனிடம் கொங்கு நண்பர்கள் சங்கத்தின் தலைவர் ராஜ்குமார், செயலாளர் சுப்பிரமணியம், பொருளாளர் KB Alagesan, இணைச் செயலாளர் லோகநாதன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் நடராஜன், நக்கீரன் ஆகியோர் வழங்கினர். இந்த அமைப்பு சார்பில் கோவை அரசு மருத்துவமனை மற்றும் ESI மருத்துவமனையின் முன்கள பணியாளர்களுக்கு கடந்த 40 நாட்களுக்கு மேலாக உணவு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பாக நாங்கள் ஒரு மாதமாக தினசரி உணவுகள் வழங்கி கொண்டு இருக்கிறோம். ESI and GH அதுக்கும் ESI dean அவர்கள் வந்து வீல் சேரும் ஸ்ட்ரெச்சர்ஸும் வந்து கேட்டதுனால இந்த இதுக்கு கொங்கு நற்பணி சங்க சார்பாக நாங்கள் நண்பர்கள் சங்கம் சார்பாக நாங்கள் இதை வழங்கியிருக்கோம். இதனுடைய நிர்வாகிகள் சுப்பிரமணியம் செயலாளர் அவர்கள், பொருளாளர் அவர்கள், நடராஜ் அவர்கள் மற்றும் நிர்வாகிகளாக நாங்கள் கலந்துருக்கிறோம். இது மக்களுடைய கொரோனா பயன்பாட்டுக்கு பயன்பெறக்காக நாங்கள் கொங்கு நண்பர்கள் சங்கத்தினுடைய சார்பாக இதை நாங்கள் கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பாக 5 லட்சம் மதிப்பீடு உள்ள இந்த பொருட்களை இன்று நாங்கள் ESI dean அவர்களுக்கு முறைப்படி வழங்குகிறோம். மாவட்ட கலெக்டர் அவர்களிடம் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்துள்ளோம்.
இன்று ESI மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்கள் 20 வீல் சேர், 20 ஸ்ட்ரெச்சர்ஸ், 5 லட்சம் மதிப்புள்ள பொருள்களை ESI மருத்துவமனை முதல்வரிடம் இன்று வழங்குகிறோம். இந்த நிகழ்ச்சியில் கொங்கு நண்பர்கள் சங்க தலைவர் டி ராஜகுமார், செயலாளர் பி சுப்பிரமணியன் பொருளாக கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் மூலமாக ESI மருத்துவமனை மற்றும்
ஜிஹெச்சுக்கு.
அரசு மருத்துவமனைக்கு முன்கள பணியாளர்களுக்கு இரவு உணவு வழங்கி வருகிறோம்.
இந்த 40 நாட்களாக அவங்க வழங்கி வந்த உணவு பேஷண்ட்டுகளுக்கு எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட் சப்ளை இருந்தாலும் கூட இருக்கவங்களுக்கோ அல்லது இங்கே வரக்கூடிய ஓபி மக்களுக்கோ சுத்தமாக பத்தாது. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு லாக்டவுன் எங்கே போய் சாப்பிடுவாங்க? இந்த உணவு இவங்க கோவை நண்பர்கள் பேரவை அனுப்பிச்சது, கொங்கு பேரவை கொடுத்தது பேருதவியாக இருந்தது. கோவை நண்பர்கள் சங்கம் அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கேட்டிருக்கிற ஸ்ட்ரெச்சரும் சேரும் நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸுக்கு ஈக்குவலாகவே நம்மகிட்ட எப்பவுமே இருக்காது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட் போனால் அது திரும்பி வர வரைக்கும் அடுத்தவன் வெயிட் பண்ணணும். நம்மளுக்கு 8 ஃப்ளோர் இருக்குது மெயின் பில்டிங்கில், 4 4 ஃப்ளோர் துணை யூனிட்டில். அப்போ நம்மளுக்கு மினிமம் ஒரு 40-50 ஸ்ட்ரெச்சர் தேவைப்படும். இதை அவள்கிட்ட சொன்ன உடனே இமீடியட்டாக பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
தடுப்பூசி முகாம் நடத்த கோரி ஆர்ஜி வீதியில் உள்ள SSJSM கோவில் கமிட்டி சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது. கோவையில் ஜவுளி, எலக்ட்ரிக்கல் என பல்வேறு துறைகளில் ஜெயின் சமூகத்தினர் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் வணிகம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஜெயின் சமூகத்தினர் மற்றும் அவர்களை சார்ந்த SSJSM கோவில் அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் சிறப்பு கொரோனா தடுப்பூசி முகாம் நடத்த கோரி மாவட்ட ஆட்சியரிடம் ஜெயின் கோவில் அறக்கட்டளை சார்பாக மனு வழங்கப்பட்டது. திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் நரேஷ் ஜெயின் தலைமையில் ஜெயின் கோவில் யூத் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீபால் ஜெயின் ஜித்தோ, செயலாளர் பேரு ஜெயின் மற்றும் உறுப்பினர் முகேஷ் சங்வி ஆகியோர் இணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், கொரோனா காலங்களில் ஜெயின் அறக்கட்டளை வாயிலாக விழிப்புணர்வு பேனர்கள் அமைப்பது, நிவாரணப் பொருட்கள் வழங்குவது மற்றும் உணவுப் பொட்டலங்கள் வழங்குவது என கொரோனா காலத்தில் ஜெயின் சமூக மக்கள் முன்கள பணியாளர்களை போல சமூக பணியாற்றியதாகவும், குறிப்பாக வடவள்ளியில் உள்ள அண்ணா பல்கலை கொரோனா சிறப்பு சிகிச்சை மையத்தில் உணவு வழங்குவது உள்ளிட்ட பணிகளை தொடர்ந்து செய்து வருவதாக தெரிவித்தனர். ஆதலால் மாவட்ட நிர்வாகம் ஜெயின் சமூகத்தினர் மற்றும் அறக்கட்டளையினருக்கு சிறப்பு கொரோனா தடுப்பூசி முகாம் அமைக்க நடவடிக்கை எடுக்க இந்த மனுவை வழங்கி உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
எங்கள் ஜெயின் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கொரோனா ஸ்டார்ட் ஆகும்போது அவேர்னஸ் பேனர்ஸ் எல்லா இடத்துல போட்டிருந்தோம். யாருக்கெல்லாம் நீடி ரேஷன் தேவை இருந்தால் அவங்களுக்கு 5500 பேருக்கெல்லாம் ரேஷன் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 1,25,000 ஃபுட் பேக்கேஜ் கொடுத்துருந்தோம். லாஸ்ட் டைம் எங்களால் கொரோனாவில் எவ்வளோ பண்ண முடியுமோ நாங்கள் எல்லாமே ஆர்ஜி ஸ்ட்ரீட் ஜெயின் டெம்பிள்லேருந்து பண்ணியிருந்தோம் சார். இப்போ வேக்சினேஷனில் பார்த்தீங்கன்னா எங்கள் அசோசியேஷனில் 8,000 to 10,000 members இருக்காங்க. பட் இனி நிறைய பேருக்கு அந்த வேக்சினேஷன் இனி ஆகலை. ஸோ அதுக்கு தான் ரிக்வெஸ்ட் பண்ண வந்திருந்தோம் sir, so that to the collector, so that இப்போ பாக்கி ஒரு 3000 பேருக்கு இனி வேக்சினேஷன் ஏதோ அரேஞ்ச் பண்ண முடியுமா? Because எங்கள் அசோசியேஷன்லேயே எல்லா பேரும் ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸாக இருக்காங்க. இந்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா ரேஷன் கொடுத்துட்ருக்கோம். அந்த ராஜஸ்தான் ஜெயின் கோவிட் சென்டர் அண்ணா university இடத்துல At Vadavalli, அங்கே கூட எங்களோட சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
Anna University in Vadavalli.
நியர்லி 200-300 பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. அதே மாதிரி ஃபுட் எங்கள் கம்யூனிட்டி போயிட்டுருக்கு. So we request collector to எங்கள் அசோசியேஷனுக்கு பாசிட்டிவ்லி ஒரு வேக்சினேஷன் ஒரு கொடுத்தாங்கன்னா எங்கள் கோயிலுக்கு சக்கரை பக்கத்து எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் வேக்சினேஷன் ஒரு சப்போர்ட் பண்ணலாம்.
கோவை PRS மைதானத்தில் போலீசார் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு கொரோனா தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. தமிழகத்தில் கொரோனா வைரஸ் தொற்று படிப்படியாக குறைந்து வருகிறது. தமிழகத்தை கொரோனா தொற்று இல்லாத மாநிலமாக்க தமிழக அரசு பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
மாநகராட்சி மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் பொதுமக்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. முன்கள பணியாளர்களான காவல்துறையினர், அரசு ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு கொரோனா தடுப்பூசி முகாம் அமைக்கப்பட்டு தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. கோவை மாநகர போலீசாருக்கு அவிநாசி சாலையில் உள்ள காவலர்கள் மருத்துவமனையில் கடந்த ஏப்ரல் மாதம் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டது. தொடர்ந்து புறநகரில் பணியாற்றும் போலீசாருக்கும் கொரோனா தடுப்பூசி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி மாநகர